இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இணுவில் பகுதியில் வந்து இப்போ தேர்தல் தினத்தன்று இப்படி இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். அது சொன்னால் கடையில் எல்லாமே வந்து திறந்தான் இருக்குது. மக்கள் போக்குவரத்து அதிகமாகவே காணப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து இது வந்து இணுவில் பிரதேசத்தில் நாங்கள் இந்த காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம் உறவுகளை இணுவில். இப்போ அப்படியே நான் உங்களுக்கு யாழ்ப்பாணம் வரைக்கும் காட்டுறேன். உங்களுக்கு யாழ்ப்பாணம் வரைக்கும் இன்றைய பாராளுமன்ற தேர்தல் தினத்தன்று எப்படியான நிலவரம் இருக்குன்றதை நான் உங்களுக்கு யாழ்ப்பாணம் வரைக்கும் காட்டுறேன். அப்படியே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான மக்கள் கூட்டம் வந்து இருக்கிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து யாழ்ப்பாணத்தில் இணுவில் பிரதேசத்தில் இருந்தால் நான் இப்போ தொடங்குறேன். நான் என்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவு செய்துட்டேன். அதுபோல் நீங்களும் வாக்களிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். சரியானவர்களுக்கு வாக்களிச்சிருப்பீங்கன்றதையும் நான் நினைக்கிறேன். ஓகே அவர்களோட வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். சரியா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாய்க் ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கு. சரியானவர்களுக்கு இந்த பாருங்க, இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல்கள் எல்லாம் திறந்தான் இருக்கு. மக்கள் போக்குவரத்து வந்து அதிகமாகவே காணப்படுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இது நாங்கள் கோண்டாவிலுக்கு வந்துட்டோம். கோண்டாவில் நிற்கிறோம். கேகேஎஸ் ரோட் கோண்டாவில் நிற்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குண்டு. ஃபுட் சிட்டியெல்லாம் திறந்துருக்கு. இங்கே தேத்தனி கடையெல்லாம் திறந்துருக்கு. மக்கள் போக்குவரத்தும் அதிகமாக தான் காணப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே பாருங்க, இங்கே கடையில் எல்லாமே திறந்தபடி தான் இருக்குது. முக்கியமாக சர்வீஸ் ட்ரெயின் கூட திறந்துருக்கு. சர்வீஸ் போடுற கடை திறந்துருக்கு. இங்கே வாகன பார்ட்ஸ் விற்கிற கடையும் திறந்துதான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா பழக்கடைகள், வாகனங்கள் அதிகமாக போய் வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இது வந்து கொண்டா இது வந்து தாவடிக்கு வந்துட்டோம். தாவடி சந்தையில் இருக்கிற கடைகளும் வந்து திறந்துருக்கு பாருங்க. இப்போ புத்தக கடைகள் எல்லாமே திறந்தான் இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையில் ஒரு ஒரு சுமூகமான ஒரு நிலையில தான் இந்த தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்குது. மற்றது வந்து இந்த வாக்களிப்பு நிலையங்களில் வந்து மக்கள் வந்து அதிகமாக கூடி நின்று வாக்களிக்கிறத காணக்கூடியதாக இல்லை. ஏனோ தானோன்ற மாதிரிக்கு தான் அப்படித்தான் இருக்குது. அதை பார்க்க பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுபான சாலை இன்றைக்கு பூட்டு. பெட்ரோல் செட்டு திறந்துருக்கு. பெட்ரோல் செட்டு திறந்துருக்கு பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் தாவடி கழிஞ்சு ஷாம்பியன் லேன் பகுதிக்கு வந்துட்டோம். வீதியோரங்களில் வியாபாரம் செய்கிறவர்கள் வந்து வியாபாரம் செஞ்சோன்னு இருக்கிறாங்க. சோளம் அப்படியான இது வந்து ஃபொக்ஸ் கொட்டல் வந்து குளப்பட்டி சந்தி. இப்போ நாங்கள் குளப்பட்டி சந்தி வரைக்கும் வந்துட்டோம். இதை பாருங்க, வீதியோரங்களில் வியாபாரம் செய்கிறவர்கள் வந்து வியாபாரம் செஞ்சோன்னு இருக்கிறாங்க. அதோட இஞ்சால பார்த்தீங்கன்னா இஞ்சால ஒரு பெட்ரோல் செட் இருக்குது, அதுக்கும் திறந்தான் இருக்குது.
பாருங்க, அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன். சரி, அப்படியே பார்த்து கொண்டுருங்க. யாழ்ப்பாணம் தெரியாதாக்களும் பாருங்க. யாழ்ப்பாணம் கேகேஎஸ் வீதியில் இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். சரிதானே? இப்போ யாழ்ப்பாணம் கேகேஎஸ் வீதியில் இருக்கிற வீதியை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. அப்படியே பாருங்கள், யாழ்ப்பாணம் வரைக்கும் கொண்டே காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் தூரம் வரைக்கான பயணம் இது. இப்போ நாங்கள் குளப்பட்டி சந்திக்கு வந்துருக்கிறோம். குளப்பட்டி சந்திலையும் பாருங்கள், புடவை கடையில் எல்லாமே வெகு வெகு விமர்சையாக திறந்துருக்கு. இங்க பாருங்க, இஞ்சால திறந்துருக்கு, இஞ்சால கடை திறந்துருக்கு. அதே மாதிரி குளப்பட்டி சந்திலையும் இருக்கிற கடையில் எல்லாமே திறந்தான் இருக்கு. இதில் இருக்கிற ஒரு ஃப்ரெண்டஸ் இருக்குது, அதுவும் திறந்துருக்கு. இஞ்சால பாருங்க கடையில் பழக்கடை, சந்தை. இது வந்து குளப்பட்டி சந்தை, மீன் சந்தை, மரக்கறி சந்தை எல்லாமே. இதில் வந்து அம்மா மதிய உணவு விற்கிறான். அம்மா ஒரு நாளைக்கு பார்ப்போம், கதைப்போம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால நாங்கள் இப்போ சரியாக நிற்கிற இடம் கொக்குவில். கொக்குவில் பிஓசி பேங்கு பொண்ணுக்கு நிற்கிறோம். அதோட இஞ்சால ஏர்டெல் சிம் விற்பனையாளர். இன்றைக்கு லீவ் இல்லையா தம்பி? தம்பி கையை காட்டுங்க பாப்போம் முருகா.
உங்களுக்கு லீவ் இல்லையா அண்ணா?
இப்படி மற்றவங்க காட்டுங்க கீழே. வாக்களிக்கிறையில எதுக்கும் செய்கிறையில காசு உழைக்கிறதா நான் கொண்ட ஒரே ஒரு நோக்கம் என்ன. இங்கே பாருங்க மக்களே,
இந்த பாருங்க மக்களே, மக்களே வாங்க மக்களே.
ஆனால் சிவப்பு சேட்டை போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஏர்டெல் விற்பனை முகவர் வந்து வாக்கு போடாமல் ஏன்ட்டு நினைக்கிறா?
ஏதோ வித்து வித்து
போய் வாக்க போடுறான் முதல்ல.
ஏதோ வித்து வித்து ஏதோ போடுறது அடுத்த மணி சைக்கிள் எங்களை கேமரா இருக்குல்ல.
என்ன டியூட்டி பரண்டா என்ன செய்யறது? காசு இல்லை அவங்கள்ட்ட, அவங்கள வந்து ஏழை இல்லை. அப்போ உங்களுக்கு தெரியுது, நாங்கள் இங்கே பாருங்க ஓட்ட மோட்டர் சைக்கிள் ஓடுறோம். நீங்கள் பாருங்க இங்கே 1 2 5 ஓட்ட மோட்டர் சைக்கிள், அடுத்த ஓட்ட மோட்டர் சைக்கிள்.
ஓட்ட மோட்டர் சைக்கிள் அடுத்த மணி மோட்டர் சைக்கிள் ஓடுறோம்.
இப்போ ஏன் பார்க்க ஓடுறா? போய் பார்க்க போடுறா.
ஓட்டு
எங்கே அழிச்சிட்டு எங்கே காட்டு? என்ன யாருக்கு நீ காட்டுற? போடா பக்கி.
பெட்ரோல் எடுத்தா அழிச்சு விட்டா தெரியும்.
இங்கே மக்களே, இவர் வந்து ஜனாதிபதி தேர்தலில் வாக்கு போடுறது வந்து இந்த சின்ன விரல்ல, சரியா? பாராளுமன்ற தேர்தலில் போடுறது ஆட்காட்டி விரல். அது கூட தெரியாம எங்களை வேறிட்டுறியடா டே.
ஏதோ நீங்கள் போட்ட அப்படியே சொல்லுவீங்க.
அதான் போய் போடுங்க, வாக்க போடுறான், வாக்க போடு.
வாங்கியா முதல்ல வரங்க.
சரி ஓகே, வாக்க போடு.
Okay, bye, good night.
கொக்கு இல்லை பாருங்க, கொக்கு இல்லை கடையில் எல்லாமே திறந்துருக்கு. இது வந்து யாழ்ப்பாணம் கொக்குவில் சந்தி. கொக்குவில் சந்தியில் இருக்கிற எல்லா கடையும் திறந்துருக்கு பாருங்க. இதில் இருக்க கோணந்தவன் தேத்தனி கடை கூட திறந்துருக்கு. கொக்குவில் வந்து உண்மையிலேயே உஷாராக தான் இருக்கு. ரோட்டு பார்த்து நிற்கிறோம் 2 பேர். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொக்குவில் இருக்கிற கடையில் எல்லாம் திறந்துருக்கு. மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. இந்த வாக்கு போடுறதுல வந்து ஒரு மந்த கதியில தான் இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையிலேயே வந்து இந்த ஒரு ஒரு ஆர்வமாக போய் வாக்கு போடுறதா நான் பார்க்கல. யாழ்ப்பாணத்தில் இப்போ எத்தனையோ பூத் பார்த்துட்டு வரேன். வேறு ஃபுட் சிட்டியெல்லாம் திறந்துருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்தில் நான் வந்து எத்தனையோ பூத் பார்த்துட்டு வரேன். அதை வீடியோ எடுக்கக்கூடாதுன்றதுக்காக நான் எடுக்கலை.
அப்போ இந்த எல்லாரும் இல்லை, ஒரு வரிசையில் நின்று வாக்கு போடணும் அப்படின்ற ஒரு இது யாருக்குமே இல்லை. ஏதோ தானோண்டு தங்கண்ட பாட்டில் இருக்கிறாங்க. அதோட வந்து இன்றைக்கு வந்து கல்யாண நாள் போலோட இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே வாக்கு போட்டிருக்கவே மாட்டானுங்கள். இந்த கல்யாண வீட்டுக்கு வந்த ஒற்றுத்தரமே வாக்கு செலுத்தியிருக்க மாட்டாங்க. என்னென்னு சொன்னால் இங்கே தின்றதுக்கு வந்திருப்பானுங்க. அப்போ ஒன்றும் செய்யலாத மக்களை, யாழ்ப்பாணம் தமிழ் மக்களை வந்து நாங்கள் திருத்த இயலாது. என்ன அது அவர்களா என்னதான் அடி அடி என்று அடித்து நொறுக்கினாலும் திரும்பவும் வந்து முதலாவது அந்த அதே கோட்டெலாம் வந்து நிற்பாங்க. அது வந்து அவங்களோட பழக்கப்பட்ட ஒன்று தான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அவர் ஒரு மாற்றத்தை விரும்பணுமன்றது எங்கள்ட மக்களோட குணம் அல்ல. ஆனால் நிறைய பேரை நான் கேட்டதில் வந்து ஒரு மாற்றத்துக்காக தாங்கள் வாக்களிச்சா சொல்லி இருக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் நாச்சிமார் கோயில், நாச்சிமார் அம்மன், நாச்சிமார் கோயிலடிக்கு வந்திருக்கிறோம். இது வந்து அம்மன் கோயில், ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன். உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க யாருக்காச்சும் தெரியுமா? இதான் வந்து நாச்சிமார் கோயில், சரிதானே? இந்த நாச்சிமார் கோயிலில் வந்து என்னன்னு சொல்றது, ஒரு காஞ்ச நிலைமையாக தான் இருக்கு. என்ன ஒரு சிறிது நேரத்தில் யாழ்ப்பாணம் நகரம் வந்துடும். நான் அப்படியே நகரத்தை காட்டுறேன் மக்களை, சரிதானே? இப்படியே பாருங்க, இங்க இந்த பழக்கடையில் பாருங்க எப்படி இருக்குன்னு பிரம்மாண்டமாக செய்கிறாங்க. பழக்கடைன்னா இதில் வந்து வேண்டலாம், எல்லாம் நிறைய பொருள் விற்பாங்க, நிறைய ஹோல்சேலாக அள்ளி கொண்டு வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அது மாதிரி இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் ஒரு அந்த மண்டபத்துலேயும் ஒரு கல்யாணம் நடக்குது, இந்த மண்டபத்துலேயும் ஒரு கல்யாணம் நடக்குது. பாருங்க, இங்கே ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது. இந்த நிகழ்வுக்கு வந்தார்கள் கண்டிப்பாக வாக்களிச்சிருப்பீங்க நீங்கள் நினைக்கிறீங்களோ? ஒரு காலமும் இல்லை. பார்த்தீங்களா, இந்த இதில் நிற்கிற இவ்வளோ மக்களுமே வந்து வாக்களிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த இவ்வளோ வாக்கு வந்து யாருக்கு போக போகுது? அநியாயமாக போக போகுது. அப்போ மக்கள் வந்து தங்க தங்க சுய லாபங்களை தான் பார்க்குறாங்களே தவிர ஒரு பொது நிலமாக யோசிக்கிறார்கள் யாருமே இல்லை. இப்போ பாருங்க, இப்போ வந்து நாங்கள் தட்டாதிரி சந்திக்கு வந்துட்டோம். மல்டி பாம்பெட் அந்த இதுகள் பறவைகள் கோழி குஞ்சு நாய் குஞ்சு விற்கிற இடம் இது. அவ்விடத்துக்கு வந்துட்டோம். இது வந்து இப்போ தட்டாதிரி சந்தி. ஜனாதிபதி தேர்தலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதிகமான கடைகள் எல்லாமே பூட்டி மக்களே காண கிடைக்காம இருந்தது வீதியில். ஆனால் பாராளுமன்ற தேர்தல் அப்படி இல்லை. பார்த்தீங்களா, வாகனங்கள் எல்லாம் போய்கிட்டே தான் இருக்கு. இதில் இருக்கிற கட்டடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்ண காலமாக கட்டப்பட்டு அப்படியே கிடக்கு. எத்தனையோ கோடியை செலவழிச்ச கட்டின கட்டடம் இன்னொரு பிரச்சனையில அப்படியே கிடக்கு. இப்போ நாங்கள் வந்து தட்டாதிரி சந்தி கழிஞ்சு சிவலிங்க புளியடி கிட்ட வந்துட்டோம். இதில் வந்து நீலாம்பரி சாப்பாடு கடை திறந்துருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை தான் சொல்கிறது சிவலிங்க புளியடி. எங்களுக்கு சிவலிங்கம் இருக்குது, இதுதான் வந்து புளியடி, சிவலிங்க புளியடி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் படத்தா ஜாஃப்னா ஹிந்து காலேஜ், யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி. இதான் வந்து எங்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பாருங்க. அவிடத்துக்கு வந்துட்டோம். இதில் பாருங்க ஒரு ஆமக்கார் ஒன்று போய்கொண்டிருக்கு. பழங்காலக்கார் 6 ஸ்ரீ 6834. பார்த்தீங்களா? முழு கடையில் திறந்துருக்கு பாருங்க. முழு கடையில் திறந்திருந்தா யாரப்பா போய் வாக்கு செலுத்த போகிறாங்க. ஆனால் ஒரு மாற்றம் வருமென்ட்டு நான் நினைக்கிற மக்களே. பார்ப்போம், அப்படியே பார்த்துன்றோங்க. யாழ்ப்பாணம் எப்படி இருக்குன்றதை அப்படியே பாருங்க, நான் ஃபுல்லாக காட்டுறேன் சரியா? இப்போ நாங்கள் இந்த பிள்ளையாரை தான் சொல்லுவாங்க பண்டிக்குட்டி பிள்ளையாருன்னு சொல்லி. பண்டிகைக்கு தான் இந்த பிள்ளையார் இருப்பார். பண்டிக்குட்டி பிள்ளையார், பண்டிக்குட்டி பிள்ளையார் விளையாடிக்கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். மழையோட சேர்ந்த ஒரு வெயில். பாருங்க, இப்போ நாங்கள் மனோரா சந்திக்கு வந்துட்டோம். மனோரா சந்தின்றது மனோரா தியேட்டர். அந்த தியேட்டர் இருந்ததால அது அந்த மனோரா சந்தியாக ஆனது. இதுதான் வந்து மனோரா சந்தி. மனோரா தியேட்டர் வந்து நாங்கள் காட்டுறோன்னு பாருங்க அப்படியே. அது வந்து இப்போ பாவனையில் இல்லை, மூடித்தான் இருக்கு. இந்த பாருங்க, இதான் வந்து மனோரா தியேட்டர், பழங்கால தியேட்டர் பார்த்துருப்பீங்க பாருங்க மக்கள். இது இப்போ நாங்கள் யாழ் நகரத்துக்குள்ளே கால் வச்சிட்டோம். இப்போ நாங்கள் யாழ்ப்பாண நகரத்துக்குள்ளே கால் வச்சிட்டோம் பாருங்க. இங்கேருந்து போகும் வரைக்குமே யாழ்ப்பாணம் தான். இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் சிவன் கோயில் அடிக்கு வந்திருக்கிறோம். சிவன் கோயில் அடியில் சனத்தை பார்த்தீங்களா? கடையில் எல்லாமே திறக்கப்பட்டு, ஆனால் சலூன் மட்டும் பூட்டி இருக்கு. மற்ற கடை எல்லா கடையிலுமே திறந்து தான் இருக்கு. தேத்தின கடை திறந்துருக்கு, மாலை கடை, ஆட்டோ ஸ்டாண்டு கடை, வெத்திலை கடை. இதான் வந்து எங்களோட யாழ்ப்பாணம் சிவன் கோயில். யாழ்ப்பாணம் சிவன் கோயிலால் ஆட்டோக்காரன் போகிறானும் இல்லை, நிற்கிறானும் இல்லை. அம்மா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குது பாருங்க. இது வந்து அப்படியே ஃபுல்லாக சிவன் கோயில் அடியிலேருந்து அப்படியே யாழ்ப்பாணம் நகரம் தான். நாங்களும் நகரத்தை அப்படியே சுற்றி காட்டுறோம் மகளே, சரியா? அப்படியே பார்த்து கொண்டிருக்கோம். எல்லா கடையும் திறந்துருக்கு பாருங்க. வாக்களிப்பில் வந்து ஒரு மந்த நிலை தான் ஏற்பட்டிருக்கு. ஜனாதிபதி தேர்தலுக்கு இருந்த ஒரு உஷார் வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு இல்லை. யாழ் நகரத்துக்குள்ளே வந்துட்டேன் பாருங்க. இது
ஹலோ அண்ணா, ஒரே பிரச்சனையா இருக்கியா?
பார்த்தீங்களா? எல்லா கடையிலும் திறந்துருக்கு. ஒரு வாக்களிப்பில் வந்து ஒரு மக்கள் ஆர்வம் காட்டையில என்று தான் நாங்கள் சொல்லணும். பாருங்க, இதுதான் அந்த யாழ்ப்பாண நகரம். இது வந்து சத்திரச்சந்தின்னு சொல்கிறது. இதில் வந்து சிக்னல் இருக்குது. சிக்னலில் நின்று தான் போகணும். ஓகே அவர்களே, இப்போ பைக்குக்கு பெட்ரோல் முடிஞ்சு விடுவோம். ஓகே, இது வந்து தம்பின்ற பைக் தான். பெட்ரோல் எல்லாம் வேண்டிய வச்சிருக்கிறான் பைக்குக்குள்ளே. சரி, இப்போ சிக்னல் விழுந்துட்டு யாழ்ப்பாண நகரம் பாருங்க இப்போ எப்படி காட்சி அளிக்குது. என்ன சொல்கிறேன்னு தெரியல, பார்ப்போம். எல்லாம் வந்து எப்படி சொல்கிறேன்டா, இப்போ தேர்தல் நிலவர முடிவுகள் வந்து இன்றைக்கு 14, நாளைக்கு 15ஆம் தேதி வந்து வந்துடும். இன்றைக்கு இரவிரவாகவே என்ன வழிகிட்டு நாளை காலையிலே வந்து முழுமையான முடிவுகள் வரும். அப்போக்கே தான் பார்க்கலாம். ஆனால் முழுமையாக கடையில் எல்லாமே திறந்திருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கடையிலெல்லாம் திறந்திருந்தால் இந்த கடையில் வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து இவங்க எப்படி லீவு கொடுத்துருப்பாங்க? லீவு கொடுத்தா தானே அவங்க போய் வாக்களிக்கலாம். இதுகளுக்கெல்லாம் சரியான சட்டங்களை கொண்டு வரணும். அதுதான் அங்கே முக்கியமான நாட்டில் இருக்கிற பிரச்சனையே அதுதான். வாக்களிக்க போகணுமெண்டா வாக்களிக்க போகணும், அதுதான் சட்டம். அப்படியானதை கொண்டு வந்தால் தான் நாங்கள் செய்யலாம். பஸ் ஸ்டாண்டு, புத்தக கடைகள் எல்லாமே திறந்துருக்கு மக்கள், எல்லாம் திறந்துருக்கு. இப்போ நான் என்ன துறக்கலைன்னு சொல்கிறது எல்லாமே திறந்தான் இருக்கு. இதுதான் யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதி. வைத்தியசாலை வீதியிலே வந்து பார்த்தா எல்லாம் திறந்துருக்கு. தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கப்புறம் தான் சொல்ல முடியும் என்னென்ன இப்படியான முடிவுகள் உண்டு. இது யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். தான் வந்து எங்கண்ட காகில்ஸ் பில்டிங், KFC படம் பார்க்குறேன்டா, பீட்சா கட்டுக்கு போகிறேன்டா, எல்லாமே இந்த ஒரு பில்டிங்குக்குள்ளே இருக்குது. அப்போ இப்படியே திருப்புவோமா? இந்த பாருங்க, இதான் எங்கண்ட ஒரே இருக்கிற ஒரு ஷாப்பிங் மால்னு சொல்லலாம். இதில் வந்து காந்தி தாத்தா இருக்கிறார். ஓகே உறவுகளே, அப்போ இப்படியே பார்த்துட்டோம். இவ்வளவு தான் எங்களுடைய நிலவரம் வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. உங்கள் ஊர்களில் எப்படி இருக்கிறாங்க, எப்படி கடையில் திறந்துருந்தாண்டதை கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாரும் வாக்களிக்க போங்க, வாக்களிங்க. யாருக்கு வாக்களிக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் எல்லாருக்கும் வாக்களிக்கணும், அதுதான் முக்கியம். சரிதானே? இதான் வந்து சிவப்பாக இருக்குது பாருங்க எங்கண்ட அரசாங்க பேருந்துகள். சிவப்பு கலர் பின்னுக்கு நீளத்தில் போகுது தனியார் பேருந்து. சரியா உறவுகளே? அப்போ இப்படி இருக்குது. நீங்கள் எல்லாரும் வாக்களிக்கணுமென்றான் என்னுடைய விருப்பம். சரிதானே? எல்லாருமே அந்தந்த ஒரு நாள் உழைப்பை தான் பார்க்குறாங்க தவிர அந்த நாட்டுண்ட 5 வருஷ வந்து பார்க்கல. 5 வருஷத்தின் நாங்கள் எப்படி வாழப்போகிறோம்ன்றதை பார்க்கல. அந்த ஒரு நாள் உழைச்சிரோணுமன்றதில் வந்து குறியாக இருக்கிறாங்க. என்ன ஒன்று அதைத்தான் நான் உண்மையாக அதைத்தான் சொல்லுவேன். அந்த ஒரு நாளில் வந்து உழைச்சி என்னத்தை உழைச்சி என்ன செய்ய போகிறீங்க? சரி, இப்போ நாங்கள் ஸ்டான்லி ரோட், சரியா? ஸ்டான்லி ரோட்டில் வந்து நகைக்கடை பேலியல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எல்லாம் திறந்துருக்குறாங்க. ஓகே, நகைக்கடை பேலி எப்படி இருக்குன்றதை நாங்கள் இப்போ பார்ப்போம். சரியா?
இவன் தான் உண்மையான மனுஷன் பாருங்க. நகுலா வந்து கடை பூட்டி இருக்கு. அதே மாதிரி வந்து லலிதா பூட்டி இருக்கு, சிங்கப்பூர் பூட்டி இருக்கு. நகை கடைக்காரங்க கூடுதலாக பூட்டி போடுவாங்க. ஆனால் இந்த ஸ்ரீநதியாக திறந்துருக்காங்க. உண்மையில் அவங்க வந்து பணத்துக்கு மேலே படுத்து கிடந்தாலும் அவங்க பணம் பணம் தான் நிலைவாங்க. இங்கே வந்து நிறைய நகைக்கடையில் வந்து பூட்டி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? ஓகே உறவுகளே, அப்போ அப்படி இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாலயம் இருக்குது, இந்தியாலயம் இருக்குது, தியேட்டர் இருக்குது, சாரி பெட்ரோல் செட் இருக்குது. எங்கண்ட தியேட்டரில் சனத்தை பாருங்கள், படம் பார்க்குறதுக்கு படியல் வந்து நிற்கிறாங்க. வாக்களிக்க கூடுங்கடாண்டா படத்துக்கு கூடி நிற்கிறானுங்க. இங்கே பாருங்க, இன்றைக்கு வந்து இந்த சூர்யாண்ட படம் வந்து கங்குவாவோ கங்குவா படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இங்கே பாருங்க, தியேட்டரில் சனத்தை பாருங்க. தியேட்டரில் இன்றைக்கு ராஜா கங்குவா. இந்தியாவில எல்லாம் பொடிகள் எல்லாம் ஞாபகம் நிற்கிறாங்க பாருங்க. ஓட்டு போடுங்கடாண்டா எல்லாரும் படம் பார்க்க வந்திருக்கிறாங்க. சரி ஓகே, இப்படியே பார்த்துட்டு போவோம் பாங்க. பார்த்தீங்களா, இந்தியாவில் மதுபான சாலையெல்லாம் பூட்டி தான் இருக்கு.